ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Banu vlog channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பிஸ்தாவை வச்சு ஒரு சின்ன கிராஃப்ட் தாங்க பண்ண போகிறோம். நாம் என்ன கிராஃப்ட் பண்ண போகிறோங்கிறத நீங்கள் வீடியோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு Christmas tree தாங்க பண்ண போகிறோம். நமக்கு யூஸே இல்லாத இந்த பிஸ்தா மூடியை வச்சு யூஸான பொருளாக நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ நான் அந்த பிஸ்தா மூடியை எடுத்துகிட்டு எல்லாத்துலேயும் இந்த மாதிரி க்ரீன் கலர் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி நீங்களும் எல்லாத்துலேயும் பெயிண்ட் அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிவிட்டு அதையும் பார்த்துடலாம். ஸோ இதெல்லாம் நான் வீடியோவில் காமிக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒயிட் கலரில் இருக்கிறது அந்த பாக்ஸில் வந்துட்டு ஒயிட் சிமெண்ட்டு, ஓகேங்களா? அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அது லாஸ்ட்டாக நம்மளுக்கு அந்த ஸ்டாண்டுக்கு தேவைப்படும். ஸோ இப்போது நம்ம இது மாதிரி ஒரு பேப்பர் எடுத்திருக்கோம். ஸோ நான் இந்த பேப்பர் என்கிட்ட இருந்துச்சு, இதை எடுத்திருக்கேன். உங்களுக்கு இது இல்லைன்னா நீங்கள் நோட் பேப்பர் கூட எடுத்துக்கலாம். ஸோ இதை எடுத்துகிட்டு இது மாதிரி ஒரு கோன் ஷேப்பில் நம்ம மடித்து எடுத்துகிட்டு நல்லா கம்மு வச்சு ஒட்டிக்கோங்க. இது மாதிரி நல்லா அழகாக ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இது கொஞ்சம் நேரம் காயட்டும். காஞ்சதுக்கு பிறகு இது சேமாக ஒரு கோன் ஷேப்பில் வர்ற மாதிரி நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது நேராக வரணுங்கிறதுக்காக நான் ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். கோடு போட்டுட்டு இது கோன் ஷேப்பில் வர்ற மாதிரி மடித்து எடுத்துக்கிட்டு இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, க்ரீன் கலர் பெயிண்ட் பண்ண போகிறோம். ஸோ இது மாதிரி அந்த கோன் ஷேப்பில் வச்சுருக்கோம்ல பேப்பரை, அது எல்லாத்துலேயுமே நீங்கள் இந்த மாதிரி க்ரீன் கலர் பெயிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரியே நான் ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இது ஃபுல்லாகவே நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு இது கொஞ்சம் நேரம் காயட்டும், அப்படியே விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த பெயிண்ட்டு நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதுக்கு பிறகு நம்ம இப்போ இதில் பிஸ்தா ஒட்டிக்க போகிறோம். ஸோ இப்போ பிஸ்தாவை எடுத்துகிட்டு அதில் க்ளூ கன் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் கீழேருந்து மேலே வரையும் நீங்கள் ஒட்டிக்கிட்டு வாங்க. நான் ஃபஸ்ட்டு மேலே தான் ஒட்டினேன், அது சரியாக ஒட்டாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் இப்போ கீழேருந்தே நான் இது மாதிரியே ஒட்டிக்கிட்டே வந்துடுறேன். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு ஒட்டுறதுக்கும். ஸோ இதே மாதிரியே நான் ஃபுல்லாகவுமே எல்லாத்துலேயும் க்ளூ கன் தடவிட்டு நான் ஒட்டி எடுத்துக்கிறேன். அங்கங்கே எனக்கு அந்த பிஸ்தாவுடைய கலர் பெயிண்டிங் கரெக்டாக இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் மறுபடியும் க்ரீன் கலர் பெயிண்ட் வந்துட்டு ஃபுல்லாக அடிச்சுக்கிறேன். ஸோ அது காயட்டும். இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டாண்டு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒயிட் சிமெண்ட் இருக்குல்ல, அந்த ஒயிட் சிமெண்ட்டை வந்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் நான் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம அந்த கட்டப்பையில் உள்ள குச்சி தாங்க நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த குச்சியை வந்துட்டு இது மாதிரி நேராக இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம ஒயிட் சிமெண்ட் வச்சுருந்தாலும் அதையும் இதில் மேலே ஊற்றிட்டு அந்த குச்சி சாயாமல் இருக்கிறதுக்காக நான் இது மாதிரி ஏதோ ரெடி பண்ணி ஒரு வழியாக சாயாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டு இதை மறுநாள் இதை நான் எடுத்து பார்க்கும்போது நல்லா கெட்டியாயிருச்சு. ஸோ இதை இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு தெர்மாக்கோல் பால்ஸ் இருக்குல்ல, அதை நான் எடுத்துகிட்டு இப்படி கம்மு தடவிட்டு அதில் ஒன்று ஒன்றா நான் அங்கங்கே ஒட்டி ஒட்டி எடுத்துக்கிறேன். ஸோ இது பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் அப்படியே பனி விழுந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி ஒட்டி எடுத்துருக்கேன். இப்போ நம்ம கட்டப்பை குச்சியெல்லாம் வச்சு ஒரு ஸ்டாண்டு ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அது நல்லா காஞ்சிருச்சு. ஸோ நம்ம இப்போ அதை அந்த பாக்ஸ்லேருந்து நம்ம எடுத்து பார்க்கும்போதே தெரியும், அதிலெல்லாம் ஒட்டாமல் நம்மளுக்கு ஸ்டாண்டு பக்காவாக ரெடியாகி வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான். இப்போ இதை வச்சுட்டு அந்த குச்சியோட எண்டில் நம்ம க்ளூகன் தடவிக்கலாம். ஸோ க்ளூகன் தடவிட்டு நம்ம இப்போ கிறிஸ்மஸ் ட்ரீ ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ட்ரீயையும் அது மேலே வச்சு நல்லா அழுத்தி விட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக அது வந்து அதோட ஒட்டிக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான், இது ரெடி ஆயிருச்சு. இப்போ இது மேலே நான் ஒரு ஸ்டார் ஒன்று வைக்க போகிறேன். ஸோ அந்த ஸ்டார் கார்ட்போர்ட் அட்டையில் நான் அது மாதிரி ஸ்டார் மாதிரி கட் பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணி தான் இதில் ஒட்டி வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். ஃபைனலாக நம்ம இப்போது இந்த மாதிரி ஒரு லைட் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த லைட்டையும் இதில் நல்லா சுற்றி விட்டுட்டு நம்ம போட்டு விட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அவ்வளோதாங்க. என்னோடய ஸ்டைலில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற பிஸ்தாவை வச்சு ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ ரெடி பண்ணியாச்சு. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பிஸ்தா மூடி இருந்துச்சுன்னா நீங்களும் ஒரு நாளைக்கு இது மாதிரி கிறிஸ்மஸ் ட்ரீ செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட இந்த சின்ன ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும். வேறு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான கிராஃப்டோடு சந்திக்கலாம்.